உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் 18ஆம் தேதி காலை 10 மணி முதல் தற்போது வரை நடைபெற்று வந்தது. அல்லிநகரம் சேனைத்தலைவர் மகாலில் பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் முகாமினை தொடங்கி வைத்தார். தேனி மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் தேனி அருகே அல்லிநகரம் பகுதியில் 9, 10 வார்டுகளுக்கு சேனைத் தலைவர் மண்டபத்தில் நடந்தது. இந்த முகாமை பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் தொடங்கி வைத்தார். தேனி அல்லிநகரம் நகராட்சி சேர்மன் ரேணுபிரியா பாலமுருகன், ஆணையாளர் பொறுப்பு வகிக்கும் சங்கர், தேனி வட்டாட்சியர் சதீஷ்குமார் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். அனைத்து துறை அலுவலர்கள் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த தனித்தனி அரங்குகளில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது குறைகளை மனுவாக வழங்கி பயன்பெற்றனர். இந்த நிலையில் கலைஞரின் உரிமை தொகைக்கான மனுவை எம்எல்ஏ சரவணகுமார் வழங்கினார். மேலும் பட்டா மாறுதலுக்கு இன்றைய தினம் விண்ணப்பித்த உடனே கிடைக்கப்பெற்ற பட்டாவை உரிய பயனாளிக்கு பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் வழங்கினார். இந்த நிகழ்வில் 20வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் பாலமுருகன், 9வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் மணிகண்டன் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.